மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவின் மகன் துரை வைகோவின் அரசியல் பிரவேசத்தில் இருந்தே கட்சிக்குள் குழப்பங்கள் வெடிக்க தொடங்கியது. வாரிசு அரசியலை எதிர்த்த வைகோவே தனது மகனை அரசியல் வாரிசாக கொண்டு வரலாமா என கட்சி சீனியர்களே போர்க்கொடி தூக்க ஆரம்பித்தனர். அதுவும் துரை வைகோவுக்கும் மல்லை சத்யாவுக்கும் இடையிலான பிரச்சனை கட்சி கூட்டங்களிலேயே வெடிக்க ஆரம்பித்தது. மல்லை சத்யாவை கட்சியை விட்டே நீக்க வேண்டும் என்பது வரை சென்ற இந்த மோதலில் வைகோ தலையிட்டு இருவரையும் சமாதானப்படுத்தி வைத்தார். இருந்தாலும் மல்லை சத்யாவின் நடவடிக்கைகளை வைகோ கண்காணித்து வந்ததாகவும் அதில் அவருக்கு அதிருப்தி ஏற்பட்டதாகவும் பேச்சு இருந்தது. இந்த நிலையில் சமீபத்தில் தனியார் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்த வைகோ, பிரபாகரனுக்கு துரோகம் செய்த மாத்தையா போல மல்லை சத்யாவும் துரோகம் செய்துவிட்டார் என்று சொல்லி மதிமுகவில் பரபரப்பை கிளப்பினார். என்னை பற்றி மிக மோசமாக பேசக்கூடிய நபர்களுடன் தொடர்பில் இருக்கிறார். கட்சியிலிருந்து யார் வெளியேறினாலும் தாராளமாக வெளியேறிக் கொள்ளலாம் என வெளிப்படையாகவே சொல்லிவிட்டார். இதற்கு பதில் கொடுத்த mallai sathya, vaiko சொன்ன வார்த்தையை தாங்கிக் கொள்ள முடியாத மனவேதனையில் இருக்கிறேன். தனது மகனுக்காக எனக்கு துரோகி பட்டம் கொடுத்து கட்சியிலிருந்து வெளியேற்ற பார்க்கிறார் என சொல்லியிருந்தார். இதனைத் தொடர்ந்து அவர் கட்சியிலிருந்து விலகப் போவதாக பேச்சு அடிபட்ட நிலையில் மேலும் சந்தேகத்தை வலுப்படுத்தும் வகையிலான சம்பவங்கள் நடந்து வருகின்றன. பொதுவாக பேஸ்புக் பதிவுகளில் மதிமுக துணை பொதுச் செயலாளர் என்றே தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வார் mallai sathya. ஆனால் சமீபத்திய பதிவுகளில் அதனை தவிர்த்துவிட்டு தலைவர் மல்லை தமிழ் சங்கம் மற்றும் உலக தமிழ் பண்பாட்டு இயக்கம் என்பதை பயன்படுத்த ஆரம்பித்துள்ளார். இதனை வைத்து அவர் மதிமுகவில் இருந்து விலகிவிட்டாரா என்ற கேள்வி வந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் mallai sathya கட்சி மாறவிருப்பதாகவும் பேச்சு அடிபடுகிறது. மதிமுகவில் இருந்த முத்துரத்தினம் திமுக பக்கம் சாய்ந்த நிலையில் மல்லை சத்யாவும் திமுகவுக்கு செல்கிறாரா என கேள்வி எழுப்பி வருகின்றனர். ஏற்கனவே மல்லை சத்யாவை திமுக இயக்குவதாக விமர்சிக்கப்பட்ட நிலையில் அதற்கு மல்லை சத்யாவின் பின்னணியில் திமுக இருப்பதாக கூற முடியாது, அது உண்மையும் இல்லை என வைகோ தரப்பிலிருந்து விளக்கம் வந்திருந்தது.